ஐயா, மனுஷனோட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை, போராட்டம், சிக்கல் இதெல்லாம் என்னென்னு மனுஷனா வாழ்ந்துட்டு இருக்க நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் எடுத்து சொல்லணும்ன்ற அவசியமே இல்லை. முதல்ல kulanthai paruvam. காலையில குழந்தை அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பி இதை படி அதை படின்னு சொல்லி ஆறு ம ஆறு மணிக்கு டியூஷனை திருத்தி விட்டு எட்டு மணிக்கு கூட்டார்ந்து குளிச்சியோ குளிக்கலையோ சாப்பிட்டுச்சோ சாப்பிடலையோ தூக்கி வேன்ல டொமெல் தூக்கி போட்டு அனுப்பு ஸ்கூலுக்கு.
ம் ஆட்டோ வந்து லக்கேஜ் மாதிரி
தூக்கி போடு. அங்க ஸ்கூலுக்கு போனா இதை படி, இந்த சப்ஜெக்டை படி, இந்த ஹோம்ஒர்க் எழுதி, இதை எழுது, அதை எழுது. சாயங்காலம் வருதா குழந்தை சும்மா விடுறதில்ல. நம்ம விளையாடுறதுக்கு குழந்தைக்கு நேரமே கொடுக்கறது இல்ல. அது எங்கிருந்து சந்தோஷமா இருக்கும்?
ஓஹோ ஓ
குழந்தை பருவத்துல பிரச்சனை இருக்கு, சொல்ல தெரியல குழந்தைங்களுக்கு.
குழந்தை சொல்ல தெரியும்.
அம்மா அப்பா வேலைக்கு கிளம்பிட்டு வெளில போயிட்டாங்க, குழந்தை கதவோரமா நின்னுக்கிட்டு கையசைக்கும்.
ம் டாட்டா.
குழந்தை என்ன நினைக்குதுன்னா, அம்மா போவாதம்மா, அப்பா போவாதப்பான்னு மனசுல கஷ்டத்தோட குழப்பத்தோட சொல்லிட்டு இருக்கு.
ஆ ஆ
வெளியில இருக்கிற நடுத்தர பருவம்.
ஆ
குழந்தை டாட்டா சொல்லுதையா, குழந்தை டாட்டா சொல்லுதுன்னு சந்தோஷமா போயிட்டு இருக்கான்.
ஆ
அந்த இனிமையில இவ்வளோ பெரிய துன்பம் இருக்கிறது, கவலை இருக்கிறது தெரியலையா.
சவாஸ் சவாஸ்.
அடுத்தது இளம பருவம்.
இளம் பருவம்.
என்ன பருவம் அது?
என்ன பருவம்?
அதாவது ஒரு தெளிவான முடிவை எடுக்கவே முடியல.
ஆ
அந்த பருவத்தை போய் இனிமே இனிமேன் தம்பி ராஜா பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆ சவாஸ்.
அடுத்தது நடுத்தர பருவம்.
நடுத்தர பருவம்.
நடுத்தர பருவத்தை பத்தி பேசின இவங்க கிட்ட வேணா நடுத்தர பருவத்துல சந்தோஷம் இருக்கலாம்.
ஆ
ஆனா அந்த நாலு செவத்துக்குள்ள நடக்கிற எத்தனையோ குடும்பத்துல எத்தனை விதமான பிரச்சனை இருக்கு, எவ்வளவு ஒரு போராட்டம் இருக்குன்றத இவங்க மூணு பேர் வேணா தெரியாம இருக்கலாம்.
ஆ ம் ம்
மக்களே உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
நடுத்தர பருவத்துல இருக்கிற கஷ்டத்தால குழந்தை பருவத்தோட இனிமையா பாதிக்கப்படுது.
குழந்தை இனிமே போகுது, அடிபடுது. ஆ சபாஸ் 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 சபாஸ்.
அடுத்தது முதுமை பருவம்.
ஆ உங்கள் கட்சி ஏன்?
உங்களோட பருவம் அனுபவத்தோட இருக்கிற அழகிய பருவமும் முதுமை பருவதான்.
ஆ
அதே சமயம் ஆயிரம் அவதி இருக்கிற பருவமும் முதுமை பருவம் தான். ஒத்துக்கிறீங்களா?
ஆமாம்மா, அவதியும் இருக்குது, ஆனந்தமும் இருக்குது. சபாஸ்.
ஆனந்தத்தை விட அவதி அதிகமா இருக்கு.
உண்மை உண்மைம்மா உண்மைம்மா.
சரிங்களா? நோய்வாய்ப்பட்டு சித்திரவதைய வந்து அனுபவிக்கிற வயதுல இனிமை இருக்கு இனிமை இருக்குன்னு எப்படி சொல்றாங்கன்னு தெரியல.
சபாஸ் சபாஸ்.
அதுக்கப்புறம் ஐயா தன்னோட வீட்டுக்கு அன்னை இல்லம், ஆனா தன்னோட அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம்.
ஆ. அனாதை இல்லம். ஆ.
அதாவது அன்னையர் தின வாழ்த்துக்களை சொல்ல அவ முதியோர் இல்லத்துக்கு போறான்.
<laughs> ச
இவங்க எல்லாம் பேசுனது என்னன்னா, முதுமை பருவத்துல அனுபவம் இருக்கு அனுபவம் இருக்கு அதனால சந்தோஷ பருவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா, அவங்க கிட்ட அனுபவம் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். எத்தனை பேர் அதை நீங்க கேட்டுக்கிறீங்க?
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
அந்த அனுபவத்தை நீங்க கேட்டாதான் உங்களுக்கு சந்தோஷம், சரிங்களா?
ம்.
கேட்காம அவங்கள கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டுட்டு அவங்க சந்தோஷமா இருக்காங்க சந்தோஷமா இருக்காங்கன்னா எங்கங்க சந்தோஷமா இருக்காங்க?
சபாஷ் சபாஷ்.
கடைசியா ஒரு கவிதையோட முடிச்சுக்கிறேன் ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க.
kulanthai paruvam அறியாமல் சொல்ல தெரியாமல் ஏங்கி நிற்கும் பருவம்.
ம்.
இளமை பருவம் அறிந்தும் அமைதியாய் தத்தளித்துக் கொண்டிருக்கும் பருவம்.
ம்.
நடுத்தர பருவம் உழைத்து உழைத்து களைப்படைந்து ஓடாய் தேய்ந்து கொண்டிருக்கும் பருவம்.
ம்.
முதும பருவம் முயன்று தேடியதை விட்டு கொடுத்து விட்டு மூலையில் அமர்ந்திருக்கும் பருவம்.
ஓ ஓ ஓ ஓ. ஆ ஆ ஆ. சபாஷ் சபாஷ்.
ஆக எந்த பருவத்திலும் இனிமன்றது கொஞ்சம் கூட இல்லை, எல்லாமே அவதி அவதி அவதி.
ஆ. சரி. ரொம்ப முத்தாய்ப்பான ஒரு பேச்சு. அந்த பெண்ணை மனசார பாராட்ட வேண்டும் என்றால் நான் என்ன சொல்ல நினைக்கிறேன், தமிழ் மேடை பேச்சுலகத்தில் இவள் ஒரு ஜான்சி ராணி.